ஏற்காடு தொகுதிக்கான இடைத்தேர்தலில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி அதிமுக வேட்பாளரை ஆதரித்து முதலமைச்சர் ஜெயலலிதா பிரச்சாரம் செய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்காடு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலுக்காக அமைச்சர்கள் மற்றும் மற்ற கட்சிகளின் பிரமுகர்கள் பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக முதலமைச்சருமான ஜெயலலிதா அக்கட்சி வேட்பாளரான சரோஜாவை ஆதரித்து பிரச்சாரம் செய்யவிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் அதிமுக சார்பில் வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்காடு சட்டப்பேரவை தொகுதியில் உள்ள ஒன்பது இடங்களில் அவர் பிரச்சாரம் செய்வார் எனவும் அந்த செய்திக்குறிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. Minnampalli, வெள்ளாளகுண்டம் பிரிவு, வாழப்பாடி பேருந்து நிலையம், பேரூர் கருமந்தத்துறை பிரிவு சாலை உள்ளிட்ட இடங்களில் முதலமைச்சர் ஜெயலலிதா பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் Neermullikuttai, கூட்டாத்துப்பட்டி, Valasaiyur, Ayothiyapattinam மற்றும் உடையாப்பட்டி ஆகிய இடங்களில் அவர் தேர்தல் பிரச்சாரம் செய்வார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.